இன்றைக்கி கார்த்திகை தீபம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அப்படியே நீங்கள் எனக்கு சொல்லணுமா, அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் சொல்லணுமா, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகிறது இன்றைக்கி வழக்கமாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அங்கே தெரிகிற மகாதீபத்தை பார்க்கட்டுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஆசையாக இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேரால் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போக முடியல. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா, ஒரு சில பேருன்னு இல்லை, நிறைய மக்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இரவு முழுக்க பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுறதை வழக்கமாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். விளக்கு எந்த டைமில் ஏற்றுறது அது மட்டும் இல்லை. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் ரொம்பவுமே ஃபேமஸான அருணாச்சல கோவிலில் எந்த டைமுக்கு விளக்கு ஏற்ற போகிறாங்க, மகாதீபத்தை ஏற்ற போகிறாங்க, அது எல்லாத்தையும் நான் இன்றைக்கான வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் வந்தால் போதும் மோஸ்ட்டாக பொதுமக்கள் எல்லாரும் சொல்கிற விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற கோவிலில் பார்த்தா மகாதீபம் ஏற்ற சொல்ல பார்த்தா ரொம்பவுமே பார்த்தா பிரகாசமாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தா இன்றைக்கி ஏற்ற போகிற விளக்கு பார்த்தீங்கன்னா மகாதீபம் பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு அப்படி இருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ திருவண்ணாமலையில் இருக்கிற அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பார்த்தா இன்றைக்கி ஆறு மணிக்கு மகாதீபம் ஏற்ற போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி கார்த்திகை தீபம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கிறது வழக்கமாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த வருஷம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பாங்க. அப்படி விரதம் இருக்கிறத விட இன்றைக்கி ஒரு நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வேண்டிக்கிட்டு விரதம் இருந்தால் ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருள் கிடைக்கும். சிவபெருமான் அவங்களுடைய அருள் பார்த்தீங்கன்னா கிடைக்கும்னு ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை ஜோதியாக பார்க்கக்கூடிய நாள். ஸோ இது மட்டும் இல்லை, ஆண்டிற்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வழிபாடு பார்த்தீங்கன்னா நடத்தப்படுறாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இது மட்டும் இல்லை, அர்த்த நாதீஸ்வரர் அவங்களுடைய அற்புதமான ஒரு காட்சி தரிசனமாக பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கோவிலுக்கு வரப்போகிற பக்தர்கள் அவங்களுடைய மனசையெல்லாம் குளிர்விக்கிற விதமாக பார்த்தீங்கன்னா காட்சி தர போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி கூடிய ஒரு நாளாக தான் பார்த்தீங்கன்னா தீபம் வரும். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வரல. இன்னைக்கு வராமல் பௌர்ணமி நாளைக்கு பார்த்தீங்கன்னா வருது. ஸோ அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா மூணாம் தேதியே பார்த்தீங்கன்னா இன்று எப்படி கார்த்திகை தீபம் என்ன சொல்கிறார்களோ அதை தான் நம்ம அப்படியே கேட்கணும். ஏன்னா நே போன வருஷத்தை விட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியும் இந்த ஒரு கார்த்திகை தீபமும் ஒன்றா வந்திருக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி திருவண்ணாமலையில் அண்ணாமலை கோவிலில் என்ன பண்ணுறாங்களோ அகைன் அதை தான் இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணி ஆகணும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ வீட்டில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விரதம் இருக்கிறத வழக்கமாக இருக்காங்க. ஏன்னா சிவபெருமான் அவங்களுடைய அருள் பெறத்துக்கு பார்த்தீங்கன்னா வழக்கமாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க இன்றைக்கி விரதம் இருக்கிறத. ஸோ இன்றைக்கி விரதம் எப்படி இருப்பது, ஸோ அதுக்கான வழி இது நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். இன்றைக்கி விரதம் இருப்பவங்கன்னு நினச்சிக்கிட்டா, அதாவது பார்த்தீங்கன்னா சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ காலையில் இருந்து இரவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பொழுது இருப்பாங்க. எந்த ஒரு உணவும் பார்த்தீங்கன்னா எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இடையில பழச்சாறு, பால், இளநீர் இந்த மாதிரி பொருட்களை பார்த்தா தண்ணி விஷயங்களை மட்டும்தான் எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த ஒரே நாளில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் மௌன விரதம் இருக்கிறத பார்த்தீங்கன்னா வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவுமே முக்கியமான விசேஷமான விரதம்னு கேட்டிங்கன்னா இந்த மௌன விரதம் தான். இப்போ புதுசாக யாருன்னா விரதம் இருக்க போகிறாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா மௌன விரதம் இருக்க போகிறாங்கன்னு சொன்னாங்கன்னா ஸோ அவங்க பார்த்தா திடீர்னு வாயை தவறி எதனா ஒரு வார்த்தை பேசிட்டாங்கன்னா ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விரதத்தை கைவிட வேண்டாம், அப்படியே பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணலாம். அப்படி வாயை திறந்து அவங்க பார்த்தீங்கன்னா பேசிட்டாங்கன்னா முருகா ஓம் நமச்சிவாயா அண்ணாமலையாருக்கு அரோகரா இந்த மாதிரி ஒரு விரதத்தை பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வரியை பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அப்படி இந்த ஒரு விரதத்தை பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணலாம். மௌன விரதம் இருந்தாலும் சரி, ஸோ ஒரு பொழுது விரதம் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, அவங்க பார்த்தீங்கன்னா தீபம் மலை தீபம் ஏற்றும் வரை பார்த்தீங்கன்னா விரதம் இருந்தே ஆகணும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலை கோவிலில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் எப்போ தீபம் ஏற்ற போகிறாங்க, ஸோ அதோட டைம் என்ன, டேட் என்னன்னு நான் உங்களுக்காக சொல்கிறேன். கிருத்திகை நட்சத்திரம் இன்று மாலை நாலு நாற்பத்தெட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா நாலு நாற்பத்தெட்டு மணியில் இருந்து ஸோ நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது பார்த்தா நாளைக்கு தீபம் ஏற்றலான்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அது ஒரு முக்கியமான காரணம், பௌர்ணமியானது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வராமல் நாளைக்கு வந்தது. ஸோ அதனால தான் இந்த விளக்கு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா இன்னில இருந்து நாளைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் இருக்குது. நாளைக்கு மார்னிங்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு தொடங்குகிறதுன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. தீபம் ஏற்றும் போது பார்த்தா கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டுமே பார்த்தா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி மாலை ஆறு மணிக்கு மேல் தீபம் ஏற்றலாம்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டு முழுக்க பார்த்தீங்கன்னா விளக்கு வைக்கணும், நிறைய விளக்கு பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ ஆனால் இன்றைக்கி எத்தனை தீபம் ஏற்றலாம் அதான் உங்களுக்காக சொல்கிறேன். குறைந்தபட்சமாக நீங்கள் கோவிலில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு தீபத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஏற்றலாம். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு இருபத்தேழு தீபங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்றலாம். இந்த இருபத்தேழு தீபத்துக்கு எதனா ஒரு சென்டிமெண்ட் இருக்காடான்னு கேட்டிங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது. ஸோ அதனால் இந்த இருபத்தேழு தீபங்களை ஏற்றலான்னு பார்த்தீங்கன்னா இங்கே குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நான் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு தீபங்களை கொண்டு அகல்களை பார்த்தீங்கன்னா கவுண்ட் பண்ணி ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா கணக்கு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக எதனா ஒரு ஃபெஸ்டிவல்னால் வீட்டில் ஏற்றுற தீபம் மட்டும் கிடையாது. ஸோ பூஜாரியில் ஏற்றுற தீபம் மட்டும் கிடையாது. சமையல் அறை, மொட்டை மாடி, பால்கனி இந்த மாதிரி பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றணும். இருபத்தேழு விளக்குகளை பார்த்தீங்கன்னா ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. கழிவறை, கிணறு, அம்மிக்கல், ஆட்டுக்கல், குப்பைகள் இந்த மாதிரி பல இடங்களில் பார்த்தீங்கன்னா விளக்குகளை இன்றைக்கி ஏற்றினா ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா பிரகாசமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம எங்கே விளக்குகளை ஏற்றுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், மார்னிங் அதாவது பார்த்தீங்கன்னா ஈவினிங்காக ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா விளக்குகளை ஏற்றலான்னு. ஸோ அகல்களை எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வைக்க வேண்டும் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வைத்து விட்டு அதுக்கப்புறம் நான் அண்ணாமலை கோவிலில் பார்த்தீங்கன்னா தீபத்தை ஏற்றி முடித்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் ஏற்றுறது ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றும் போதும் பார்த்தீங்கன்னா ஸோ அண்ணாமலையாருக்கு அரோகரா சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீடுகளில் விளக்கு ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்படியே பூஜை அறையிலிருந்து தீபத்தை கொண்டு வந்து பார்த்தா வீடு முழுக்க பார்த்தா ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலை கோவிலில் ஏற்றக்கூடிய விளக்கு, அதாவது பார்த்தா மகா தீபத்தில் யூஸ் பண்ண போகிற நெய்யோட எவ்வளோ எத்தனை கிலோன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கிலோ பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே பார்த்தா மலையோட உச்சியில் மகாதீபம் பார்த்தா ஏற்றப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தா சிறப்பான கொப்பரை சிறப்பு பூஜைகள்லாம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு அடி பார்த்தீங்கன்னா உயர மலையில் உச்சியில் நாலாயிரத்தி ஐநூறு கிலோ சுத்தமான ஆவி நெய்யை பார்த்தீங்கன்னா ஊற்றி ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் காட்டன் திரியை பார்த்தீங்கன்னா வைத்து தீபம் ஏற்ற போகிறதா சொல்லியிருக்காங்க.